ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வீடியோ, எல்லாருக்கும் பிடிச்சமான வீடியோங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? பூ கட்டுற வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம செடியில் வந்து நிறைய மல்லிகைப்பூ பூத்துருக்குதுங்க. மழை அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் மல்லிகைப்பூ செடி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூ பூக்கும். வெயில் காலத்தில் பூ பூக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை மழை வந்ததுனால தானாக தழைஞ்சு பூ ரொம்பவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம செடியில் மல்லிகைப்பூ எப்படி பூத்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பூவும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, எல்லாம் நம்ம செடி பூங்க. மனசுக்கு எவ்வளோ இதமாக இருக்குது தெரியுங்களா? இந்த பூவை பார்த்ததுமே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, நம்ம செடியில் இவ்வளோ பூ பூத்துருக்குதுன்னு. இந்த மல்லிகைப்பூ வந்து சில பேர் வந்து கட்ட தெரியாமல் இருப்பாங்க. எப்படி கட்டுறதுன்னு சொல்லி நான் இன்னைக்கு பூ கட்டுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? வாங்க. அது இந்த குண்டு அடுக்கு மல்லிகை பூ வந்து நம்ம கட்டுறது வந்து ரொம்பவே சிரமங்க. நம்ம கட்டினோம்னா அப்படியே இந்த காம்பு வந்து நல்லா உருட்டாக இருக்கிறதுனால அப்படியே உருவிட்டு வந்துருங்க. அதனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சுற்று சுற்றிக்கலாங்க. இப்படி சுற்றி ஒன்றும் இல்லைங்க. சுற்றினதுக்கப்புறம் இந்த நூல் வரும். நூலுக்கு அடியில் வந்து கை வச்சுக்கணும். அப்படியே இப்படி ரொட்டேட் பண்ணி இங்கே பாருங்கள், இப்படி போட்டு இப்படி இழுத்துடணுங்க. அவ்வளோதான். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் மட்டும் நம்ம ரெண்டு முடிச்சு போட்டுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த குண்டு மல்லிகை பூ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி தான் பார்த்து பார்த்து கட்டினாலும் அது அப்படியே உருவிட்டு வந்துருங்க. அதனால் பாருங்கள், இது வந்து பூ மொத்தமாக இருக்கிறதுனால பக்கத்தில் போகாது. நம்ம வந்து இப்படி வந்து உருட்டி கொடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பூ நல்லா அழகாக கிடைக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம எந்த ஒரு வேலையுமே கற்றுக்காத வரைக்கும் தான் அது கஷ்டமாக தெரியும். கற்றுக்கிட்டோம்னா எப்பேற்பட்ட மலையவே நகர்த்தி வைக்கிற வேலையாக இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் தெரியும். அதனால நம்ம பிறக்கும் போது எந்த ஒரு வேலையுமே நம்ம கற்றுக்கிட்டு பிறக்க போகிறது இல்லைங்க. எல்லாமே நம்ம வந்ததுக்கப்புறம் தான் கற்றுக்குறோம் நம்ம. அதனால வந்து இது பூ கட்டுறதுலாம் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான விஷயமெல்லாம் கிடையாது. பாருங்கள், இப்படி நம்ம ஒவ்வொரு பூவுமே எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம உருட்டி உருட்டி கொடுத்துக்கணும். அது இந்த அடுக்கு மல்லிகை பூ மட்டும் வந்து நம்மளுக்கு கட்டுறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான். பாருங்க, அப்படியே காற்றுக்கு வந்து மலருது பார்த்தீங்களா பூவு. கடையில் வாங்குகிற பூ வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வாசமாக இருக்க மாட்டேங்குதுங்க. நம்ம செடியில் பூக்கிற பூ தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வாசமாக இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா எப்படி உருட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா அந்த பூ எல்லாத்தையுமே நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க.
ரொம்பவே ஈஸி தாங்க இந்த பூ கட்டுறதுக்கு. கோத்தும் வச்சுக்கலாம். கோத்து வச்சா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய வராது. ஒரு முளை பூனாலும் வந்து கோத்து வச்சா ஒரு ஜான் அந்த மாதிரி தான் வரும். இப்படிதாங்க, இவ்வளோதாங்க பூ வந்து கட்டுறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த பூ வந்து நம்ம பார்த்து தான் கட்டணுங்க. காம்பு வந்து நழுவாத அளவுக்கு பார்த்து கட்டணும், இல்லைன்னா நழுவிருங்க, அப்படியே நழுவிரும். அதனால் இப்படி உருட்டி உருட்டி கட்டணும். கடையில் வாங்குகிற மல்லிகைப்பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி குட்டியாக இருக்குதுங்க. வாசமும் இருக்குது, ஆனால் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் பூக்கிற மல்லிகைப்பூ வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனையில் இருக்குதுங்க. ம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம செடியிலே பூ பறித்து கட்டுறது வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னென்னமோ வீடியோவெல்லாம் போட்டுட்டேங்க. இப்படியே நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறதான்னு தான் எனக்கு தெரியல. எந்த பயனும் இல்லைங்க, வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். வீட்லலாம் ம் செல்லை எடுத்துகிட்டு செல்லை எடுத்துகிட்டு நீ இருக்கிற நீ இதில் என்ன நீ சம்பாரிச்சிட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டோம், அதுலேருந்து பின்வாங்கக்கூடாதுன்னு நான் போட்டுட்ருக்கேன். எனக்கே வந்து கஷ் கஷ்டமாக இருக்குதுங்க. என்ன சொல்கிறதுனே எனக்கே புரியலைங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச வீடியோ எல்லாமே நான் எடுத்து போட்டுட்டேன். விலாகும் போடுறேன், சமையல் வீடியோவும் போடுறேன், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸும் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது என்ன செய்கிறதுனே எனக்கு தெரியலைங்க. எதனால வியூவர்ஸ் போக மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குதுங்க. எத்தனை மாதக்கணக்காக இருந்தால் பரவாயில்லைங்க, இப்போ தானேன்னு சொல்லலாம். வருஷமெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க. எத்தனை வருஷம் பாருங்கள், சொல்லுங்கள் பார்ப்போம். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போடுறோம். ஆனால் அதுக்கு உண்டான பயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கலைங்கன்னு நினைக்கும் போது தான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. எத்தனை நாளைக்கு இப்படியே சும்மாவே நம்ம வெறுமனே வீடியோ எடுத்து போட்டு எல்லாம் கேட்குறாங்க வந்து சும்மா டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலைங்க. மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு மேலே நான் எப்படி தான் வீடியோ போட்டு வியூவர்ஸ் சம்பாதிக்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. தயவுசெய்து தெரிஞ்சால் சொல்லுங்கள். மக்கள் நீங்கள் எந்த மாதிரி வீடியோ தான் விரும்புகிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? இந்த மாதிரி நாங்கள் நல்ல வீடியோ போடுறவங்க வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கணும் இல்லைங்களா? உண்மை அதுதானே. ஆ யோசிச்சு பாருங்களேன். நானும் எவ்வளவோ விஷயங்கள்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டு பார்த்துருக்கேன். இப்படியே தானேங்க நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஆ நினச்சி பார்த்தா ஒவ்வொரு நேரத்துக்கு வந்து சி வீடியோவே போடாமல் இருந்துட்டாதான் என்ன, போட்டு போட்டு நம்ம என்ன தான் செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு மனத்தாட்லாம் வந்துடுதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஆ ஒவ்வொரு படியாக நம்ம எடுத்து முன்னாடி வச்சா பத்தடி பின்னாடி போகிற மாதிரி இருக்குதுங்க. ஆ சொல்லுங்கள் பார்ப்போம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. மனசே வரமாட்டேங்குதுங்க. பேசாமல் இதோட விட்டுலாமான்னு கூட தோணுது. ஆனால் விடவும் முடியாது. விட்டால் ஏற்கனவே பேசுனவங்களுக்கு வந்து இது ஒரு இலக்காரணமாக போயிடும்னு சொல்லி தான் நான் போட்டுட்ருக்கேன். பூவும் கட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட மனசு விட்டும் பேசிட்டேங்க. நான் வருத்தப்படுறது உண்மை தான். நான் சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோ எத்தனை வருஷமாக நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேங்க. ஆ எத்தனை நாளைக்கு தான் நான் இப்படியே ஃப்ரீ சும்மா சும்மா வீடியோ எடுத்துகிட்டு சும்மா அது ஒரு பொழுதுபோக்கு போடுற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒரு கஷ்டத்துலேருந்து விடுபடணும், நம்ம ஏதாவது வீட்டில் இருந்து ஒரு வேலை வெட்டியை பார்க்கணுன்னு சொல்லி நான் முயற்சி பண்ணால் அது பார்த்திங்கன்னா எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்ககிட்ட பேசிகிட்டே நான் பாருங்கள் எவ்வளோ பூ கட்டிட்டேன்னு பார்த்தீங்களா? இது வந்து அடுக்கு மல்லிகை பூங்க பாருங்கள். இந்த பூவெல்லாம் கட்டணும். சரிங்க, இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் பேசுனதில் ஏதாவது நியாயம் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எதனால் வியூவர்ஸ் போக மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள். நான் மனசு ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருக்கேன். வீடியோ போடலாமா வேண்டாமா இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு நூறு வியூவர்ஸ் இரநூறு வியூவர்ஸ் தான் போகுதுங்க. அதை வச்சு நான் என்னங்க செய்யட்டும்? ஆ மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. சரிங்க, நான் போயிட்டு வர்றேங்க. பாய்.